ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் அநேக நமஸ்காரம். நம் பாரதம் ஓர் புண்ணிய பூமி. அதில் தமிழ்நாடு, தமிழகம் அப்படின்றது ஆன்மீக மனத்திற்கும் பக்திக்கும் பெயர் பெற்றது. முக்தி க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லப்படுற 7 நகரங்களில் காஞ்சி க்ஷேத்திரம் தனி சிறப்பு வாய்ந்தது. காஞ்சி மாநகரம் காமாட்சி அம்மனின் அருள் பொங்கும் திருத்தலம். எண்ணற்ற கோவில்களும் புண்ணிய தீர்த்தங்களும் அங்கு இருக்கு. காஞ்சி மாநகரத்தை ஒரு கலை பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். பிரம்மபுரம் தர்மக்ஷேத்திரம் அப்படின்னு புகழ்ந்து கூறப்படுற அந்த க்ஷேத்திரத்துல தான் சாக்ஷாத் பரமேஸ்வரனின் அவதாரமான நடமாடும் தெய்வமாம் ஸ்ரீ மகாபெரியவா உமாச்சி தாத்தா என்று எல்லாராலையும் அழைத்து ஆராதிக்கப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 68வது பீடாதிபதியா காஞ்சி சங்கர மடத்தை அலங்கரிச்சு நமக்கும் இந்த ஜகத்திற்கும் குருவா வீற்றிருந்து இன்னிக்கும் சூக்ஷ்மமா அனுகிரகம் பண்ணின்னு இருக்கா. அவதார புருஷர்கள் வாழ்ந்த காலத்துல நாமும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றது நாம செஞ்ச புண்ணியம். கலையும் தெய்வீகமும் கலந்து விளங்குகின்ற இந்த காஞ்சி மாநகரத்துல மற்றொரு அவதார புருஷர், ஓர் ஒப்புவமை இல்லாத மகானோட அவதாரமும் நிகழ்ந்திருக்கு. மகான் சிறந்த ஞானி, யோகி, சித்த புருஷர், இப்படிலாம் பக்தர்களால் கொண்டாடப்படுற ஒரு மகானோட வாழ்க்கை வரலாற்றையும் அவரோட அற்புதங்களையும் அவர் பக்தர்களுக்கு செய்த அனுகிரகங்களையும் ஒரு தொடரா Namba Aathu Periyava channel மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த மகானுடைய அவதார வரலாறு Namba Aathu Periyava சேனலில் ஒளிபரப்பாகிற இந்த ஒரு நாள் அவருடைய அவதார திருநாள். இத்தகைய பெருமைகள் வாய்ந்த அந்த மகான் சித்த புருஷர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இதே ஆவலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள் Namba Aathu Periyava YouTube சேனலோட. வரும் வாரங்களில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த மகானோட வாழ்க்கை வரலாறை நாம் தரிசிப்போம் Namba Aathu Periyava YouTube channel மூலமாக. பயணம் தொடரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.